வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் ஒரு ஒரு கனவுகள் ஒரு ஒரு விதமான பலனும் கிடக்கும். அந்த வகையில் கனவுல திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்ப என்ன பலன், அதாவது மேரேஜ் கனவு பலன் பற்றி பார்க்கலாங்களா? பொதுவாக எல்லா கனவுகளும் பலன் உள்ளதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட கனவுகளுக்கு, அதாவது நம்ம ஆழ் தூக்கத்தில் வர அனைத்து கனவுகளுக்கும் ஒரு ஒரு விதமான பலன் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், நல்லது கெட்டதை கனவு மூலமாக கூட கடவுள் தெரியப்படுத்துவார். இப்போது உங்கள் கனவுல வந்து திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ அந் தங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதியால் துன்பம் ஏற்பட போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி. அதாவது ஏதாச்சும் ஒரு நோய், உட தோல் சார்ந்த பிரச்சனையோ, ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறது, இது மாதிரி ஒரு விஷயம். அதாவது திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்தாலே உங்களுக்கு ஒரு வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதுவும் முக்கியமாக ஹெல்த் இஷ்யூஸ் மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. ரெண்டாவது, உங்களுக்கே திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா, பொதுவாக திருமணம் நடக்கிறது மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா மனம் கட்டுப்படுதல், தற்காலிகமாக திட்டமிடுறது, சிறை செல்லுதல், இல்லை கவலையாக இருக்கிறது, மன அழுத்தமாயிடுறது, மனம் தளர்ச்சியாகிற மாதிரி நடக்கும். ஸோ உங்களுக்கே அது மாதிரி திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தங்களுடைய திருமணம் தங்களுக்கு தெரிந்தவர்களும் நடப்பது போல், இப்போ உங்களுக்கு உங்களுடைய கல்யாணம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் கூட நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ முன்னாடி செய் முன்னாடி முந்தைய காலத்தில் தாங்கள் செய்த தவறுகளை ஞாபகப்படுத்துறதுக்காக அந்த கனவுகள் வந்திருக்கலாம். தெரிந்த ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா வருங்கால மனைவிக்கு ஒரு நல்ல கணவராக இருப்பீங்கன்றதுக்காக ஒரு அறிகுறியாக இருக்கலாம். இதுவரை நீங்கள் தெரிஞ்ச தெரியாத ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ திருமணம் செய்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா திடீர்னு அவங்க கனவுல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்றப்போ அது வந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனை வந்து ஏற்பட போகுது, இல்லை புதிய வீ பழைய வீட்டிலேருந்து புதிய வீட்டுக்கு நீங்கள் குடியேற போகிறீங்க அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். முக்கியமாக நோய்வாய்ப்பட்ட பெண் அவருடைய கனவுல இதுவரை தெரிஞ்சாத ஒரு ஆணை, கொஞ்சம் உடம்புலாம் சரியில்லை உங்களுக்கு, ஏதோ ஏதோ ஒரு பிரச்சனை இப்போ உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது, நீங்கள் திடீர்னு தெரியாத ஒரு நபர் திருமணம் செய்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அந்த நோய் வந்து அந்த பெண்ணுக்கு இன்னும் உச்சநிலை அடைய போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. கனவு காண்பவர் ஒரு பாரம்பரியமான திருமணத்தில் கலந்து கொள்வது போல் கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பும் புதிய வேலையும் கிடைக்கும். அந்த பிரம்மாண்டமாக நிறைய வகை வகையாக சாப்பாடு, அந்த கல்யாணமே வந்து ரொம்ப பாரம்பரியம் நடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் செய்து கொண்ட பெண் டக்குன்னு இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கஷ்டப்பட்டு உழைச்சி கூட அவங்களுக்கு மேல் மேலும் கஷ்டமும் துன்பமும் நிகழும்னு அர்த்தம். அவங்க நல்ல வேலை கிடைக்கும், அந்த அப்படி வேலை கிடைச்சா கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மேலும் மேலும் அவங்களுக்கு கஷ்டம் வருன்றதுக்கான ஒரு அறிகுறி. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒரு பெண் வந்து திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. திருமணம் செய்து கொண்ட ஒரு ஆண் அல்லது பெண் வேறு ஒருவரை திருமணம் செய்வது மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்க போகும் வெகுமதிப்பை, அதாவது எல் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு லக் அடிக்க போகுது. லக்குனா ஏதோ ஏதோ ஒரு விஷயமா நீண்ட நாளாக வழக்கில் இருந்த சொத்து வந்து அந்த வழக்கு முடியலாம். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லக்கு அடிக்க போகுது. திருமணம் செய்வது போல் கனவு வந்தால் கண்டங்கள்லாம் குறைக்கும். அதாவது பணப்புழக்கத்திலும் வாகன பயணங்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நார்மலாக உங்களுக்கு கல்யாணம் பற்றின கனவு வந்தாவே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி கனவுகள்லாம் நம்மளுக்கு வரவே கூடாது. அது மாதிரி கனவு வந்தால் ஏதோ கண்டத்தை குறிக்குது, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போது உங்களுடைய தம்பிக்கோ உங்களுடைய மகனுக்கோ யாருக்கோ உங்கள் கனவு திருமணம் நடக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த நபரை நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்லணும். அவங்க யாருக்கிட்டையாச்சும் பணம் கொடுக்குறாங்க, பணம் வாங்குறாங்க, அது மாதிரி விஷயத்தை தற்காலிகம் நிறுத்தி வச்சுருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க வண்டியில எல்லாம் போகிறப்ப ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. தாம் சுற்றி வேலை செய்கிற வேலை அந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் கூட தேவையில்லாமல் வாயெல்லாம் விடக்கூடாது. எங்கேயுமே வந்து சண்டை சச்சரவு விட ரொம்ப பொறுமையாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. திருமணம் மாதிரி நடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்து அது ஒரு நல்ல அறிகுறியே கிடையாது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிற அறிகுறி. நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்கள் ஜாதகத்தை கொண்டு போயிட்டு ஐயர்கிட்ட காமிச்சிங்கன்னா, ஜோசியர்கிட்ட காமிச்சிங்கன்னா உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குன்ற பார்த்து சொல்லி உங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் சொல்லுவாங்க. அதை செஞ்சு முடிச்சிங்கன்னா அது எல்லா பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். இவ்வளோ தான். திருமணம் நடக்கிறது வந்து ஒரு எச்சரிக்கை குறிக்கிறது. இது மாதிரி நடந்துச்சு அப்படின்றப்ப கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.